சுந்தரகாண்டம் ராமனின் மோதிரம் பகுதி ஒன்று அங்கதன் அனுமன் சாம்பவன் மற்றும் பல வானரங்கள் சீதா பிராட்டியை தேடி அலைந்து கொண்டு இருந்தனர் அப்போது அங்கு ஒரு வயதான சிறகில்லா கழுகு ஒன்றை கண்டனர் அந்த பெயர் கழுகுவின் சம்பாதி சீதாதேவியை ராவணனிடம் இருந்து காப்பாற்ற போராடி உயிர்விட்ட ஜடாயுவின் அண்ணன் சிறுவயதில் தன் தம்பியை காப்பாற்ற சிறகுகளை பறிகொடுத்தான் தம்பி ஜடாயுவே அதற்கு உணவு அளித்து காப்பாற்றி வந்தான் நிஜாகர் என்ற முனிவர் ராம அவதாரத்தை இறைவன் விரைவில் எடுப்பார் அப்போது ஒரு ராம காரியத்தை நீ செய்வாய் அப்போது உனது சிறகுகள் பழையபடி வந்து உனது இளமை திரும்பும் ராமரை காணும் பாக்கியம் உனக்கு உண்டாகும் என்றார் ராவணனால் ஜடாயு கொல்லப்பட்டதையும் தாங்கள் அனைவரும் சீதா சீதாதேவியை தேடி அலைவதாகவும் அனுமன் கூறினார் இதை கேட்ட சம்பாதி மிகவும் வருந்தினான் தனது ஞான திருஷ்டி மூலம் சீதை இலங்கையில் ராவணனின் தோட்டத்தில் சீதையை சுற்றி ராட்சசிகள் பாதுகாப்பாக நின்று காவல் காப்பது என அனைத்தையும் விவரமாக கூறியது சம்பாதி கழுகு ராம காரியத்தை செய்த சம்பாதி கழுகிற்கு முனிவர் சொன்னது போல் புதிய சிறகுகள் மீண்டும் முளைக்க ஆரம்பித்தது வானரங்கள் அனைவரும் உற்சாகமடைந்தனர் யார் இலங்கை செல்வது என்பதில் குழப்பம் ஏற்பட்டது அனுமனிடம் ஜாம்பவான் பேச ஆரம்பித்தார் கருடன் கடலை தாண்டி பறப்பதை நான் பார்த்திருக்கின்றேன் அந்த கருடனுடைய சிறகுகளின் பெரும் பலம் உனது டோல்களுக்கும் உண்டு வாயுதேவனுக்கு மானச புத்திரனாக பிறந்தவன் நீ வாயுதேவனுக்கு சமமான வீரியமும் பலமும் உன்னிடம் இருக்கிறது நீ சிறு குழந்தையாக இருக்கும்போதே போதே சூரியனை பார்த்து அது ஒரு பழம் என்று எண்ணி அதை பிடிப்பதற்காக ஆகாயத்திற்கு தாவி சென்றாய் நீ பயமின்றி வானத்திற்கு தாவுவதை பார்த்த தேவராஜன் இந்திரன் மிகவும் கவலை கொண்டு யார் இவன் இப்படி தாவுகிறான் என்று தன்னுடைய வஜ்ராயுதத்தை உன் மீது வீசினான் வஜ்ராயுதத்தால் தாக்கப்பட்ட நீ ஒரு மலை மீது விழுந்தாய் பலத்த அடிபட்ட உன்னை கண்ட உனது தந்தை வாயு பகவான் கோபப்பட்டு தனது தொழிலான காற்றை வெளியிடுவதை நிறுத்திவிட்டார் இதனால் உலகத்தில் உள்ள கோடிக்கணக்கான ஜீவன்கள் அனைத்தும் பிராண வாயு இன்றி தவித்து போனது தேவர்கள் வாயு பகவானிடம் கோபம் தனிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள் பிரம்மனும் இந்திரனும் வாயுதேவனிடம் உனது மகனுக்கு எந்த ஆயுதத்தாலும் மரணம் வராது அவன் விருப்பப்பட்டால் மட்டுமே அவனுக்கு மரணம் நிகழும் என்ற வரத்தை கொடுத்தார்கள் இதனால் நீ சிரஞ்சீவி என்னும் பட்டத்தை பெற்றாய் இந்த கடலை தாண்டுவது உனக்கு பெரிய காரியம் இல்லை நம்பிக்கையுடன் ஆவேசமாக ஜாம்பவானிடம் பேச தொடங்கினார் அனுமன் நீங்கள் சொன்னபடியே இந்த கடலை தாண்டுவேன் ராவணன் தூக்கிச் சென்ற சீதையை தேடி கண்டு பிடித்துவிட்டு திரும்பி வருவேன் கடல் தாண்டி இலங்கை செல்வதற்கு தகுந்த இடத்திற்கு சென்று சூரியனையும் இந்திரனையும் வாயு தேவனையும் பிரம்மாவையும் தியானித்து வணங்கினார் உடலை இன்னும் பெரிதாக்கிக் கொண்டு பூமியை தன் காலால் மிதித்து கைகளால் அடித்து இலங்கைக்கு தாவினார் அனுமன் அனுமன் கருடனுக்கு நிகரான வேகத்தில் சென்று கொண்டிருந்தார் ராட்சச பிராணி ஒன்று அனுமனின் நிழலை பிடித்து இழுத்தது தன்னை யாரோ பிடித்து இழுப்பது போலவும் தனது வேகம் குறைவதையும் உணர்ந்த அனுமன் தன்னை இந்த பற்றி சுக்ரீவன் அனுமனுக்கு நினைவு வந்தது பிடித்து இழுத்து சாப்பிடும் சிம்ஹிகை என்ற பிராணி என்று தெரிந்து கொண்டு தன் உடலை மேலும் பெரிதாக்கினார் பிராணியும் தன் உடலை பெரிதாக்கிக் கொண்டு அனுமன் உள்ளே செல்லும் அளவிற்கு தனது வாயை திறந்து கொண்டு அனுமனை நோக்கி விரைந்து வந்தது அனுமன் தன் உடலை சிறியதாக்கிக் கொண்டு மனோவேகத்தில் வாய் வழியாக அதன் வயிற்றுக்குள் புகுந்து தனது நகங்களால் வயிற்றை கிழித்து ராட்சச பிராணியை கொன்று வெளியே வந்தார் அனுமன் தனது இயற்கையான உருவத்திற்கு மாறி இலங்கையில் உள்ள லம்பம் என்னும் மலை சிகரத்தின் மீது இறங்கினார் அனுமன் விண்ணையே முட்டும் பெரிய மாளிகை ஒன்றை கண்டார் அங்கு ராவணனின் பறக்கும் புஷ்பக விமானம் இருந்தது புஷ்பக விமானத்தை பார்த்த அனுமன் இது ராவணனின் மாளிகையாக இருக்கும் என்று எண்ணி இங்கு சீதை இருக்கலாம் என்று தேடினார் இலங்கை நகரத்திற்கு தொடர்பில்லாமல் தனியாக இருந்தது அசோகவனம் உயரமான மரத்தின் மீது நின்று கொண்டு சீதையை தேட ஆரம்பித்தார் தூரத்தில் ஓர் மரத்தடியில் கண்ணை கூசும் வகையில் பேரழகுடன் பெண் ஒருத்தி அமர்ந்திருப்பதை கண்டார் அவரை சுற்றி அகோர வடிவத்துடன் ராட்சசிகள் காவல் காத்துக் கொண்டிருந்தார்கள் அனுமன் சீதையை பார்த்துவிட்டேன் என்று துள்ளி குதித்தார் காலையில் எழுந்ததும் தன் படை பரிவாரங்களுடன் சீதையை பார்க்க ராவணன் வந்தான் நடப்பவற்றை அறிந்து கொள்ள அனுமன் மரத்து இலைகளுக்கிடையே தன்னை மறைத்துக் கொண்டார் சீதையிடம் ராவணன் அழகியே என்னைக் கண்டதும் ஏன் நடுங்குகிறாய் நான் உன் மேல் வைத்திருக்கும் அன்பை நீ தெரிந்து கொள் என்னை கண்டு பயப்பட வேண்டாம் உன்னுடைய முழுமையான அன்பு என் மீது வரும் வரையில் நான் உன்னை தொடமாட்டேன் உன் விருப்பத்திற்கு மாறாக இங்கு எதுவும் நடக்காது ராவணனின் பேச்சிற்கு சீதை நீ செய்வது பேசுவது அனைத்தும் தகாத காரியமாக இருக்கிறது நான் யார் என்பதையும் என் பிறந்த வீடு புகுந்த வீட்டின் வரலாற்றை அறிந்து கொண்டு பேசு வேறொருவன் மனைவி எப்போதும் உன் மனைவியாக முடியாது தர்மத்துடன் உன் மனைவிகளுடன் மகிழ்ச்சியாக இருந்து உன் உயிரை கொள் உன்னுடைய பொறுப்பை புரிந்து கொண்டு உன்னுடைய எண்ணத்தை விட்டுவிட்டு உன்னையும் உன் அரசையும் காப்பாற்றிக் கொள் இல்லை என்றால் ராமலட்சுமணர்களின் அம்பு சீக்கிரமே இந்த இலங்கையை அழிக்கும் என்று சொல்லி முடித்தாள் சீதை பேசியதில் கோபமடைந்த ராவணன் நீ பேசிய பேச்சிற்கு உன்னை கொன்றிருப்பேன் உனக்கு நான் கொடுத்த காலம் முடிய இன்னும் இரண்டு மாதம் மட்டுமே இருக்கிறது ஞாபகம் வைத்துக்கொள் அதற்குள் நீ சம்மதிக்கவில்லை என்றால் கொன்றுவிடுவேன் ஜாக்கிரதை என்று கத்தினான் பின்னர் தனது மாளிகைக்கு திரும்பினான் சீதையை சுற்றி ராட்சசிகள் நின்று கொண்டார்கள் ராட்சசிகள் சீதையிடம் பேச ஆரம்பித்தார்கள் ஒவ்வொரு ராட்சசிகளாக மாற்றி மாற்றி ராவணனை பற்றி பெருமையாகவும் ராமரை சிறுமைப்படுத்தியும் பேசினார்கள் அனுமன் மரத்தின் மீதிருந்து அனைத்தையும் பார்த்தார் இங்கிருந்து ராமர் இருக்குமிடம் சென்று சீதை இருக்குமிடத்தை அவரிடம் சொல்லி அதன் பிறகு ராமர் லட்சுமணர்கள் இங்கு வருவதற்குள் சீதை துக்கம் தாளாமல் தன் உயிரையே விட்டுவிட்டால் என்ன செய்வது சீதையின் முன்பாக திடீரென்று ஒரு வானரம் சென்று பேச ஆரம்பித்தால் அவர் பயத்தில் கத்தி கூச்சலிட்டால் என்ன செய்வது என்று யோசித்து ராமருடைய சரித்திரத்தையும் குணங்களையும் சீதை கேட்கும்படி மெதுவான குரலில் கூறினார் அனுமன் ராமரின் மனைவி சீதை இவர் தானா என்று உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக நீங்கள் யார் இந்த வனத்தில் ராட்சசிகளுக்கு நடுவில் ஏன் இருக்கின்றீர்கள் என்று தயவு செய்து சொல்லுங்கள் ராமரிடமிருந்து ராவணனால் தூக்கி வரப்பட்ட சீதை தாங்கள் தானா என்று கேட்டார் அனுமன் அனுமனின் பேச்சில் மகிழ்ந்த சீதை நான் தான் சீதை விதேகராஜனுடைய மகள் ராமரின் மனைவி ராவணன் என்னை வஞ்சகம் செய்து பலாக்காரமாக தூக்கி வந்து இங்கே சிறை வைத்திருக்கிறான் ராவணனின் சொல்படி நான் கேட்க வேண்டும் என்று எனக்கு பன்னிரண்டு மாத காலம் அவகாசம் கொடுத்திருக்கின்றான் இந்த காலம் முடிய இன்னும் இரண்டு மாதங்களே இருக்கிறது அது முடிந்தவுடன் அவன் என்னை கொன்று விடுவான் என்று சொல்லி முடித்தாள் சீதை நீங்கள் எப்படி ராமரை சந்தித்து நட்பு கொண்டீர்கள் விவரமாக சொல்லுங்கள் என்று சீதை அனுமனிடம் கேட்டுக்கொண்டாள் அனுமன் வாலிக்கும் சூக்ரிவனுக்கும் உள்ள பகைமை முதல் கடல் தாண்டி வந்து ராவணனின் அந்த புறத்தில் சீதையை தேடி இறுதியில் இந்த அசோகவனத்தில் சீதையை வரை அனைத்தையும் சொல்லி முடித்தார் ராமரின் தூதுவன் நான் என்று தாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று ராமர் தன்னுடைய மோதிரத்தை எனக்கு கொடுத்தார் அதனை தங்களிடம் அளிக்கிறேன் பாருங்கள் என்று ராமர் தன்னிடம் கொடுத்த மோதிரத்தை எடுத்து சீதையிடம் கொடுத்தார் கதைகளை கேட்க இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் செய்து இருந்தால் சுந்தரகாண்டம் கண்டேன் சீதையை பகுதி இரண்டு அனுமன் சீதையிடம் இந்த கடலை சில கணத்தில் நான் தாண்டி சென்று தங்களின் செய்தியை ராமரிடம் சொல்லிவிடுவேன் ராமர் விரைவில் பெரும் சேனையுடன் இலங்கைக்கு வந்து விடுவார் கவலைப்படாதீர்கள் ராவணனோடு சேர்த்து இந்த இலங்கை நகரத்தையே மொத்தமாக தூக்கிக் கொண்டு போய் ராமரிடம் சேர்க்கும் வல்லமை என்னிடம் இருக்கிறது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் என்னுடைய முதுகில் ஏறி அமர்ந்து கொள்ளுங்கள் இப்போதே இந்த கடலை தாண்டி போய் ராமரிடம் உங்களை சென்று சேர்த்து விடுவேன் இன்றே தாங்கள் ராமரை சந்தித்து விடலாம் என்றார் அனுமன் சீதை அனுமனிடம் ராவணன் என்னை வஞ்சகமாக தூக்கி சென்றான் நீ என்னை யாருக்கும் தெரியாமல் தூக்கிச் சென்றால் நீயும் வஞ்சகமாக என்னை தூக்கி செல்வது போல் ஆகும் இது முறையானது அல்ல இது ராமனுடைய வீரத்தை நாம் குறைவுபடுத்துவது போலாகும் ராவணனை எதிர்த்து ராமர் போர் செய்து அவனை அழித்துவிட்டு என்னை மீட்டால் தான் ராமரின் சத்திரிய குலத்திற்கு கௌரவமாக இருக்கும் நீ சென்று ராமரையும் லட்சுமணனையும் உங்களது வானர சேனைகளையும் இங்கே அழைத்து வா நான் காத்திருக்கிறேன் ராமருடைய பானங்களால் இந்த இலங்கை அழிந்து ராவணன் எமன் உலகம் அனுப்பப்பட வேண்டும் விரைந்து சென்று வா என்று சீதை அனுமனிடம் கூறினாள் மேலும் தன் தந்தை தனக்கு கொடுத்திருந்த சூடாமணி ஆபரணத்தை அனுமனிடம் கொடுத்து அதனை ராமரிடம் கொடுத்துவிடு என்றாள் அங்கிருந்து கிளம்பினார் அனுமன் அனுமன் அசோகவனத்தின் மதில் மேல் அமர்ந்து சிறிது நேரம் யோசித்தார் மரங்களை வெட்டி வீசினார் கொடிகளை நாசம் செய்து புவியல் போன்று வைத்தார் அலங்காரங்கள் அனைத்தையும் உடைத்து எரிந்தார் மிக ரம்மியமான அழகுடன் இருந்த அசோகவனம் இப்போது தன் அழகை முற்றிலும் இழந்தது அனுமனின் பெரிய உடலைக் கண்ட ராட்சசிகள் பயந்து நடுங்கினார்கள் இராவணனிடம் சொல்வதற்காக சில ராட்சசிகள் ஓடினார்கள் தன் சுகபோகத்திற்காக உருவாக்கப்பட்ட அசோகவனம் அழிந்துவிட்டது என்ற செய்தியை கேட்ட ராவணன் மிகவும் கோபம் கொண்டான் தனது ராட்சச வீரர்களிடம் அந்த வானரத்தை பிடித்துக் கொண்டு வாருங்கள் என்று கட்டளையிட்டான் ராவணன் ராட்சசர்களின் நிகரற்ற வீரனான பிரகஸ்தனுடைய மகனான ஜம்புமாலி என்பவனை அழைத்து அந்த வானரத்தின் கொட்டத்தை அடக்கிவிட்டு வா என்று உத்தரவிட்டான் ராவணன் ஜம்புமாலி ராட்சசன் கவசம் அணிந்து கொண்டு தனது கொடூரமான ஆயுதங்களுடன் அசோகவனம் கிளம்பினான் தேரிலிருந்த ஜம்புமாலி அனுமன் மீது அம்புகளை எய்தான் ஒரு அம்பு அனுமனின் உடம்பை தாக்கி லேசாக ரத்தம் வந்தது இதனால் கோபமடைந்த அனுமன் அருகில் இருந்த பெரிய கல்லை எடுத்து ஜம்புமாலி மீது எரிந்தார் அதிலிருந்து துஜம்புமாலி மீண்டு வருவதற்குள் ஒரு பெரிய ஆச்சா மரத்தை வேரோடு பிடுங்கி தேரின் மீது வீசினார் தேர் இருந்த இடம் தெரியாமல் பொடி பொடியாய் போனது உடன் வந்த ராட்சச வீரர்கள் அனைவரையும் அழித்தார் அனுமன் ஜம்புமாலியின் பெரிய ராட்சச உடம்பு நசுங்கி கை கால் தலை என அடையாளம் தெரியாமல் அனைத்தும் தரையோடு தரையாக பிண்டமானது தேவர்களுக்கு சமமான வாலிப வீரனான ராவணனின் மகன் அசன் தான் தவம் செய்து பெற்ற தன்னுடைய எட்டு குதிரைகள் பூட்டிய தங்க ரதத்தில் ஏறி அசோக வனத்தை நோக்கி சென்றான் சாதாரண வானரத்துடனே போர் புரிய போகின்றோம் சில கணத்தில் அந்த வானரத்தை பிடித்து விடலாம் என்ற எண்ணத்தில் இருந்தான் அசன் இருவருக்கும் இடையில் கடும் யுத்தம் நடந்தது அசன் அனுமனின் மீது ஏத அம்புகள் மேகங்களின் கூட்டம் போல் கிளம்பி மலை மேல் மழை பொழிவது போல இருந்தது அனுமனுடைய வஜ்ரம் போன்ற உடம்பை அஷனின் அம்புகளால் ஒன்றும் செய்ய இயலவில்லை ஆகாயத்தில் மேகங்களுக்கு நடுவில் பறப்பது போல் அம்புகளுக்கு இடையில் சென்ற அனுமன் அசனை தாக்கினார் அனுமன் அஷனுடைய தேரின் மேல் குதித்தார் தேர் பொடி குதிரைகள் இறந்தது இருவருக்கும் இடையிலான போர் ஆகாயத்தில் நடந்தது அஷனுடைய எலும்புகளை உடைத்து உடலை நசுக்கிக் கொன்றார் அனுமன் அஷன் வானரத்தால் கொல்லப்பட்டான் என்ற செய்தி அறிந்ததும் ராவணன் இதயம் துடித்தது இந்திரனுக்கு சமமான வீரனான இந்திரஜித்தை அழைத்தான் இந்திரஜித் தன்னுடைய வெள்ளில் அம்பு பொழிந்தான் அனைத்து அம்புகளிலிருந்தும் அனுமன் லாவகமாக தப்பினார் சில அம்புகள் அனுமன் மீது பட்டாலும் அந்த அம்புகளால் அனுமனின் வஜ்ரம் போன்ற உடம்பை துளைக்க முடியவில்லை தமது தவத்தினால் பெற்ற அஸ்திரத்தை உபயோகித்து இந்த வானரத்தை அடக்க வேண்டும் என்று முடிவு செய்தான் பிரம்மாவிடம் இருந்து பெற்ற பிரம்மாஸ்திரத்தை அனுமன் மீது ஏதான் இந்திரஜித் பிரம்மாஸ்திரம் அனுமனை செயல் இழக்கச் செய்து கீழே தள்ளியது அனுமன் தம்மை கட்டியது பிரம்மாஸ்திரம் என்பதை தெரிந்து கொண்டார் பிரம்மாவின் பிரம்மாஸ்திரத்திற்கு கட்டுப்பட்டு தரையில் விழுந்து அமைதியாக இருந்தார் ஒரு நாழிகை நேரத்தில் அனுமன் தன்னை கட்டிய பிரம்மாஸ்திரம் அவிழ்ந்து போனதை உணர்ந்தார் அனுமன் தன் வலிமையால் ஒரு கணத்தில் இந்த கயிற்றை அறுத்து விடலாம் ஆனால் கயிற்றை அறுக்காமல் நாம் இப்படியே இருப்போம் இவர்கள் நம்மை ராவணனிடம் அழைத்து செல்வார்கள் இதனை பயன்படுத்திக் கொண்டு ராவணனை சந்தித்து அவனை பயமுறுத்தி வைக்கலாம் என்று அனுமன் அமைதியாக இருந்தார் ராவணன் தன் மந்திரிகளிடம் யார் இந்த வானரம் இலங்கைக்குள் எதற்காக வந்தான் என்று விசாரியுங்கள் என்று உத்தரவிட்டான் மந்திரிகளில் ஒருவரான பிரகஸ்தன் என்பவன் அனுமனிடம் வந்து வானரனே யார் நீ எதற்காக இங்கே வந்தாய் வானர வேடம் அணிந்து வந்திருக்கின்றாயா உன்னை அனுப்பியது யார் இந்திரனா இல்லை குபேரனா வேறு யாராவது உன்னை ஏவினார்களா உண்மையை சொல்லிவிட்டால் இங்கிருந்து நீ உயிரோடு தப்பிக்கலாம் மறைக்காமல் சொல் இல்லையென்றால் இங்கிருந்து உயிருடன் செல்ல முடியாது என்றான் அனுமன் மேலும் பேச ஆரம்பித்தார் நான் வானர அரசன் சுக்ரீவனிடம் இருந்து வந்திருக்கும் தூதுவன் என்று சொல்லியும் என்னை கயிற்றால் கட்டி வைத்து எனக்கு ஆசனம் தராமல் நிற்க வைத்து பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள் இந்திரஜித்தின் பிரம்மாஸ்திரத்தினால் நான் வீழ்ந்துவிட்டேன் நான் கைதி என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள் இந்திரஜித்துக்கு வரம் கொடுத்த பிரம்மா எனக்கும் சிரஞ்சீவி என்ற வரத்தை கொடுத்திருக்கின்றார் பிரம்மாவின் வரத்திற்கு கட்டுப்பட்டு நான் இவ்வளவு நேரம் அமைதியாக இருந்தேன் இப்போது எனக்குரிய ஆசனத்தை நானே ஏற்படுத்திக் கொள்கிறேன் என்று அனுமன் தன்னுடைய வாலை பெரியதாக்கி சுருட்டி ஆசனம் செய்து அதன் மேல் அமர்ந்து பேச ஆரம்பித்தார் தசரதரின் மூத்த குமாரன் ராமர் தனது தந்தையின் சத்தியத்தை காப்பாற்ற வனவாசம் மேற்கொண்டாள் அப்போது ஒரு ராட்சசன் வஞ்சகமாக ஏமாற்றி அவரது மனைவி சீதையை தர்மத்திற்கு விரோதமாக தூக்கிச் சென்று விட்டான் ராமர் சீதையை தேடிக் கொண்டிருக்கும் நேரத்தில் சுக்ரீவனிடம் நட்பு கொண்டார் யாராலும் அழிக்க முடியாத வலிமை பொருந்திய வாலியை ராமர் வதம் செய்து சுக்ரீவனுக்கு அரச பதவியை பெற்றுத் தந்தார் ராமரின் கட்டளைப்படி சுக்ரீவன் சீதையை தேட உலகம் முழுவதும் தனது வானரப் படைகளை அனுப்பி வைத்தார் இந்த இலங்கையில் சீதையை தேடி நான் வந்தேன் இங்கு சீதையை கண்டேன் நீங்கள் சீதையை அபகரித்து வந்தது தர்மத்துக்கு விரோதமான செயல் என்று உங்களுக்கு தெரியும் உங்களின் இந்த செயலால் ராமர் மற்றும் வானரக் கூட்டத்தின் பகையை சம்பாதித்துக் கொண்டீர்கள் உடனடியாக ராமரிடம் மன்னிப்பு கேட்டு சீதையை அவரிடம் ஒப்படைத்து சரணடைந்து விடுங்கள் இல்லையென்றால் ராமர் மற்றும் அவரது தம்பி லட்சுமணனின் அம்புகள் மற்றும் வானர கூட்டத்தினால் இந்த ராட்சச கூட்டம் மொத்தமும் அழிந்து போகும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் என்றார் அனுமன் அனுமனின் பேச்சினால் கோபமடைந்த ராவணன் இந்த வானரத்தை முதலில் கொல்லுங்கள் என்று கத்தினான் தூதுவனை கொல்வது தவறாகும் இதுவே ராஜநீதி எனவே இந்த வானரத்தை கொல்ல வேண்டாம் தண்டிக்க எண்ணினால் இந்த வானரத்தின் அங்கம் எதையாவது ஊனப்படுத்தி விடுங்கள் என்று சபையில் இருந்த ராவணனின் தம்பி விபீஷணன் கூறினான் இந்த யோசனைக்கு ஒப்புக்கொண்ட ராவணன் வானரத்தின் லட்சண உறுப்பான வாலில் நெருப்பை வைத்து வெளியே துரத்திவிடுங்கள் வால் எரிந்து வால் இல்லாமல் அவலட்சணமாக இருக்கட்டும் என்று தனது சேவகர்களுக்கு ராவணன் உத்தரவிட்டான் தன்னை பரிகாசம் செய்த ராட்சசர்களின் மீது அனுமனுக்கு கோபம் அதிகரித்தது தன்னை கட்டியிருக்கும் கயிட்டை உதறி அறுத்தார் தனது உருவத்தை பெரிதாக்கினார் எரியும் வாலுடன் ஒவ்வொரு மாளிகையாக குதித்து தாவி வாலில் உள்ள நெருப்பை ஒவ்வொரு மாளிகைக்கும் வைத்தார் பெரும் நெருப்பிற்கு உதவி செய்தது ஒவ்வொரு மாளிகையும் முழுமையாக எரிய தொடங்கியது சிறிது நேரத்தில் இலங்கை நகரமே வானளவு நெருப்பில் எரிந்தது ராட்சசர்கள் அனைவரும் கதறிக்கொண்டே ஓடினார்கள் தனது வாலில் உள்ள நெருப்பை கடல் நீரில் அனுமன் அணைத்துக் கொண்டார் அனுமன் அசோகவனத்தில் சிம்சுபா மரத்தடியில் சீதை அமர்ந்திருப்பதைக் கண்டு மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார் அனுமன் இலங்கை கடற்கரையின் மிகப்பெரிய மலை ஒன்றின் மீது ஏறி நின்று வில்லிலிருந்து செல்லும் அம்பு போல அங்கிருந்து ஆகாயத்திற்கு தாவினார் அனுமன் ஆகாயத்தில் கருடன் பறந்து வருவதைப் போல கர்ஜனை செய்து கொண்டு அனுமன் வருவதை பார்த்த வானரங்கள் அனுமன் வந்துவிட்டார் என்று ஆரவாரம் செய்தார்கள் அனுமன் கிளம்பியதிலிருந்து கடலை தாண்டும் போது வந்த ஆபத்திலிருந்து சொல்ல ஆரம்பித்து இலங்கையை எரித்தது வரை அனைத்தையும் கூறினார் அனுமன் உட்பட அனைத்து வானர கூட்டமும் கிஷ்கிந்தைக்கு வந்து சேர்ந்தார்கள் ராமரும் லட்சுமணனும் இருக்கும் இடத்திற்கு சுக்ரீவன் வந்து சேர்ந்தான் அனுமன் அங்கதன் ஜாம்பவனும் ராமர் இருக்கும் இடம் வந்தார்கள் முதலில் ராமரை வணங்கிய அனுமன் உடனே தெற்கு பக்கம் திரும்பி வணங்கி கண்டேன் சீதையை என்றார் அனுமனது இச்செயலானது முதலில் தெற்கே சீதை உயிருடன் நலமாக இருக்கிறாள் என்பதை சொல்லாலும் ராட்சசர்களிடம் அகப்பட்டு இத்தனை நாட்கள் கழித்தும் பதிவிரதையாக இருக்கிறாள் என்பதை சொல்லாமல் தனது செயலால் குறிப்பில் உணர்த்தியது அனுமனின் சாமர்த்தியத்தையும் அறிவு கூர்மையையும் ராமருக்கு உணர்த்தியது கதைகளை கேட்க இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் பிரஸ் சப்ஸ்கிரைப் பட்டன் சிவா டேல்ஸ் சப்ஸ்கிரைப் செய்து இருந்தால் லைக் அண்ட் ஷேர் நன்றி வணக்கம்